வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேஎல் மூணு மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா இதில் வந்து நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது, அதாவது பத பதினொன்றாவது மாதம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு சேர்த்து கொண்டு வரோம். பதினொன்றாம் மாதம் வந்து நமக்கு இது வரைக்கும் அடிச்சிருந்தாங்க. அதாவது நமக்கு தொள்ளாயிரத்தி லாஸ்ட்டில் வந்து இரநூ நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு அடிச்சாங்க இல்லையா? இது வந்து நமக்கு போன மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, அடுத்து எழுநூற்றி நாற்பது, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி ஆறு, அடுத்து நூற்றி இருபத்தி ரெண்டு, அது போக நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? இது மாதிரி தான் அடிச்சுக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரேன். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு அதாவது பெண்டிங் நம்பர், அதாவது பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஃபஸ்ட் இது சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறேன். பட் இது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால சொல்கிறேன். பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு, திரும்ப ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் செட் ஆனால் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி யாராவது வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் ஆறாம் நம்பர் மறுபடியும் வந்து செட் ஆகுதான்னு பாருங்கள். இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் வராது ஏன் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அஞ்சு நாலு ரெண்டுன்னு கேட்ச் மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி திரும்ப அந்த மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட அது தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அப்போ இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், மேபி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கூட மறுபடியும் நமக்கு பி ஏ போர்டில் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ரெண்டு ஆறுக்கு ரெண்டெல்லாம் கூட மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இங்கே இருக்குது. அஞ்சு நாலு ரெண்டா அதை அப்படியே வந்து நாலு அஞ்சு ரெண்டாக மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து நாலு அஞ்சு அஞ்சுன்னு மேட்ச் ஆகிருக்கு. பட் அதை விட நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு போன வாரம் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எதுவும் நமக்கு எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறேன். பட் இது மாதிரி நமக்கு செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அது எப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி வரக்கும் சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன் தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆறு எட்டு அப்படின்னு மேட்ச் ஆயிருக்கு. ஆறு எட்டுன்னு மேட்ச் ஆனால் நமக்கு என்ன வரும், என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆறாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வந்தால் நமக்கு ஒரு வேளை ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கூட ஆறு எட்டு ஒன்பதுன்னு கூட மேட்ச் ஆகலாம் இல்லையா? எட்டு ஆறு ஒன்பதுன்னு மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி எட்டு ஆறு ஒன்பதுன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு ஆறு ஒன்பதுன்னு மேட்ச் ஆனால் கூட நமக்கு பி போர்டில் கூட ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். சும்மா இது சும்மா நம்ம என்ன சொல்கிறோம்னா இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க பட்சத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கலாங்கிறதெல்லாம் சொல்கிறேன். சரியா? இது மாதிரி தான் வரப்போகுது நான் சொல்ல வரல. பட் இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அதிகமாக அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டு எங்கேயுமே நீங்கள் மாற்ற வேணாம். நீங்கள் எந்த போர்டு எதில் வருதோ அங்கேயே வைக்கலாம், அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால தான் அது கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சப்போஸ் நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பேட்டர்ன் மெத்தட் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் பேட்டர்ன் மெத்தடை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி, அதாவது guessing இந்த மாதிரிலாம் வராத காலத்தில் பேட்டர்ன் மெத்தடை மட்டுமே நம்ம கனெக்ட் பண்ணி போட்டிருந்தோம். தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த guessing மெத்தட்லாம் கிடையாது. அதுக்கு முதல்ல தான் நம்ம அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் போட ஆரம்பித்தாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் மெத்தடை தான் நம்ம வச்சு வச்சு பார்த்துட்ருப்போம். அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நாங்கள் ஆரம்பித்ததே இதை வச்சு தான் ஆரம்பித்தோம். அதே மாதிரி ஆறு ஜீரோ எட்டு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஜீரோ இருக்குதா அப்படின்னு பாருங்கள். ஜீரோ ஜீரோ மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதான் இதில் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நான் எதிர்பார்க்குறேன். பட் இது என்றைக்கே ஒரு நாள் டக்கு டக்குன்னு அப்படியே வந்து உட்காந்துரும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படியே ஃபுல் டிஜிட் கூட உட்காரதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி எடுத்துருக்கோம், ரெண்டு நம்பர் மூணு நம்பரில் எடுத்திருக்கோம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்குதான்னு பாருங்கள். பட் நம்ம கொடுக்கக்கூடிய ஆல்போர்ட் நம்பரை விட்டு வேறு மாதிரி இருக்குது, பார்க்கலாம். அது மாதிரி அதே மாதிரி இந்த வந்து எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அதாவது ஆறு மூணு வந்துருச்சு அப்படின்னா ஆறு எட்டு வந்தாலே நமக்கு அதை தான் கிடைக்கும். ஆறு எட்டுங்கிறதுனாலும் அதே மெத்தேடு தான், ஆறு மூணுனாலும் அதே மெத்தேடு தான். அப்போ அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா மூணுக்கு ஏழுங்கிறது சி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி சி போர்டில் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது, இல்லாத நம்பரை நம்ம கொண்டு வர போகிறதில்ல. அதே தான் அஞ்சாம் நம்பர், சரிங்களா? இது மாதிரி பேட்டர்ன் மெத்தடில் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆறு ஒன்பது ஏழு, அதே மாதிரி ரெண்டு ஜீரோ அஞ்சு இரநூத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இது வந்து நமக்கு பேசிக்காக கணக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது, சரியா? இது வந்து நமக்கு பேட்டர்னில் அமைஞ்சிருக்கு, அதை கணக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை மட்டுமே நம்ம இங்கே பேஸாக வச்சு கொண்டு வரோம். வேறு எந்த நம்பரும் கிடையாது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது இல்லையா, அதை தாண்டி இந்த நம்பர் வர வாய்ப்பு இல்லை. நம்ம அது அதுக்குள்ளே தான் நம்ம இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்ற ஒரு க ஒரு மெத்தடை கணக்கு வச்சுருப்போம். அதை கணக்கு பண்ணி தான் இந்த நம்ம மேட்ச் பண்ணுறோம், சரியா? எனக்கு இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்கலாம் அப்படின்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஏழாம் நம்பரை நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓகே, எதுக்குங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சில மெ மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூணு பத்து அப்படிங்கிற மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர், சரிங்களா? ஒரு போர்டு கிடையாது, மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அதை பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு என்ன ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு இருக்குது, ஏதாவது ஒரு போர்டுலேயே ஏழாம் நம்பர் கொடுப்பாங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க, அஞ்சு ஐநூற்றி அறுபத்தி மூணு இல்லையா? ஐநூற்றி அறுபத்தி மூணு. அப்போ நமக்கு என்ன அப்புறம் அஞ்சுக்கு ஏழு செட் ஆகும், ஆறுக்கும் ஏழு செட் ஆகும், மூணுக்கு ஏழு செட் ஆகும். அப்போ நம்ம மூணு போர்டுக்குமே ஏழாம் நம்பரு அழகாக செட் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன் இது ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரியில் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோன்னா எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதாவது பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியா என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். மூணாம் நம்பர் இருக்குது அப்படின்னு இல்லைன்னு சொல்லலாம், பட் அதிகமாக இருக்கிறது அதை விட அதிகமாக இருக்கிறது பன்னெண்டு இருபத்தி ஒன்றுன்னு எட்டாம் நம்பர் தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ஏதாவது இருந்தால் எடுத்துங்க. இப்போ நான் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் அப்படி தான் வரப்போகுதுன்னு இல்லை. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க, எனக்கு வந்து மூணாம் நம்பருக்குமான அடிஷ்னல் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது அப்படின்னு யாராவது இருக்காங்க நான் பிசி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நேற்றே நம்ம அப்படி தான் கொடுத்துருக்குறோம்.
பிசியில் வந்து நமக்கு மூணு எட்டுங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். பி போர்டில் தான் நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். பட் அது இல்லைன்னா மூணாம் நம்பர் நான் தான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா கூட அதே மாதிரி எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். இல்லை இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் மூணாம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு எடுத்துக்கலாம். எனக்கு மூணாம் நம்பர் இருக்குது இல்லைன்னு சொல்கிறேன். நேற்று நம்ம தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரும் சேர்ந்து தான் கொடுத்துருக்கோம். நேற்று மூணு எட்டும் சேர்ந்து தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஆக்கியில் கொடுக்கல. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு எட்டு சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒன் எட்டாம் நம்பர் கணக்கு வருது. பட் உங்களுக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். ஏழு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க, சரியா? அதை தாண்டி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு இன்னொரு சில நம்பர் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காகவே வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுனாக்கா மறுபடியும் வந்து நமக்கு இது மாதிரி மேட்ச் ஆகலாம். ஏன்னா ஏழு எட்டு ப்ளஸ் அஞ்சு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது என்ன கணக்கு நாங்கள் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. திரும்ப ஏதாவது ஒரு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சாம் நம்பருக்கான பேசிக் ஐடியா எனக்கு இருக்குது, இருக்கான்னு பாருங்கள். இல்லை நிறைய பேர் எனக்கு போட்ட கணக்கு வரைக்கும் சில நம்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வந்து விழுந்துடும். அதே நான் நான் இப்போ போட்ட கணக்கில் ஒரு மே மேஜிக் என்னென்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா? இந்த ஐநூறு அப்படிங்கிற நம்பர் வருதுனாலே மறுபடியும் ஐநூறு அஞ்சு ஜீரோக்கான வாய்ப்புகள் கூட நமக்கு கிடைக்கலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி இருக்குதான்றதையும் பாருங்கள். அஞ்சு ஜீரோக்கான வாய்ப்புகளும் நமக்கு மேட்ச் ஆகலாம். இருந்தால் எடுத்துங்க. நான் அஞ்சாம் நம்பர் தான் கொடுக்குறேன். ஜீரோ இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு உங்கள் கணக்கில் வருதுன்னா. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. நான் இதான் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் பாருங்கள், அஞ் ஐநூறுன்னு மேட்ச் ஆயிருக்கா? ஐநூறுன்னு மேட்ச் ஆகி அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகி இங்கே பாருங்கள், அதே ஐநூறுன்னு மேட்ச் ஆகி ஆறாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு இல்லையா? அது மாதிரி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி கூட மறுபடியும் நமக்கு இந்த ஐநூறு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம், இல்லை ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஆடலாம். அந்த மாதிரி ஏதாவது அஞ்சாம் நம்பர் ஜீரோலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கணக்கு வந்து எடுத்துங்க. பட் நான் வந்து நான் என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு அஞ்சுங்கிறது நான் அதில் எந்த மாற்றமும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். சரியா? உங்களுக்கு இருந்தால் எடுத்துங்கன்னா நான் அதை மாற்றி கொடுக்க மாட்டேன். எனக்கு எனக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பர் இதுதான், ஏழு எட்டு ஒன்பது அஞ்சு. ரொம்ப பேசிக்காகவே இது மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு அதே மாதிரி எனக்கு மூணாம் நம்பர். இல்லைங்க, நீங்கள் வேறு ஏதாவது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏதாவது சொல்லுங்கன்னா ஏழாம் நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எட்டாம் நம்பர் இருக்குது. இதை தாண்டி இந்த அஞ்சு ரெண்டு வரலைன்னா மூணாம் நம்பர் கூட நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம். இப்படி கூட மேட்ச் ஆகிருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் கொடுக்குறேன். இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட இந்த மாதிரி நம்பர்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.